ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
Dheena உள்ள போலாமா?
சரி ஸ்வேதா. சரி சண்மு, நீயும் அம்முவும் உனக்கு ட்ரெஸ் பாருங்க.
ஆ சரிண்ணா.
அம்மா அவங்கள சாரி பார்க்கட்டும். மச்சான் வாங்க, நம்ம உங்களுக்கு போய் ட்ரெஸ் பார்க்கலாம். ஆ வரேன். ஓய்.
என்ன?
சேம் பீச் சாக்லேட் கொடு.
என்னது?
நீயும் ஒயிட்டு, இன்னைக்கு நானும் ஒயிட் இல்ல, அதுதான் சாக்லேட் கேட்டேன்.
இன்னுமா இந்த சாக்லேட் கேட்கறத நீங்க மறக்கல?
அது எப்படி மறக்க முடியும்? ஃபர்ஸ்ட் உன்கிட்ட சாக்லேட் கேட்டு தானே பேசவே ஆரம்பிச்சேன்.
சோ இந்த கப்பல் தொல்லை வேற தாங்க முடியல. சரி ஓகே ஓகே, நீங்க போங்க, அண்ணன் அங்க வெயிட் பண்ண போறான்.
இரு போய்க்கலாம். உங்க அண்ணன் இருந்தா நீ பேசவே மாட்டேன்னு சொல்லி தான் உங்க அண்ணனை அமுச்சு விட்டேன். இப்போ நீ என்ன போங்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் பேசதான் செய்வேன். யார் இருந்தா என்ன?
ம் சரி சரி. உனக்கு எந்த கலர் saree பிடிச்சிருக்கோ அதை அம்மாட்ட சொல்லு, அவிய பில் போட்டுருவாவ, சரியா?
எவ்வளோ விலைக்குள்ள எடுக்கட்டும்?
லூசு, இந்த வேலையெல்லாம் நீ பார்த்துட்டு இருக்காத. உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்க. இது உனக்காக நான் எடுத்து தர்றது.
அப்படியா?
ஆமா.
எனக்கு விலை உயர்ந்த சேலையெல்லாம் வேணாம்.
வேற என்ன வேணும்?
கடவுளே, இவங்க தொல்லை வேற தாங்க முடியல. அம்மு, இதுக்கு மேல நீ இருந்தா உனக்கு தான் காண்டாவும், நீ கிளம்பு. சொன்னா சிரிக்க மாட்டீங்களே?
இல்ல சண்மு.
எனக்கு மல்லிப்பூ வேணும்.
மல்லிப்பூவா? இதான் வச்சிருக்கல.
கேட்கணும்னு தோணுச்சு கேட்டேன்.
இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஏய் இப்போ வேணாம். இப்போவாது எனக்கு ஏதாவது உங்களுக்கு இது வாங்கி தரணும் அப்படின்னு தோணுச்சுன்னா மல்லிப்பூ வாங்கி கொடுங்க.
ஓ சரி ஓகே.
சசி அத்தை மக்களே வாமா, உனக்கு புடவை பார்க்க போகலாம். ஆ வரேன் அத்தை. சசி நீ போய் உனக்கு சீக்கிரம் ட்ரெஸ் செலக்ட் பண்ணு. நாங்கள் சண்முக்கு சேலையெல்லாம் எடுத்துறோம்.
அப்படியே அக்காவுக்கு மாமாக்கெல்லாம் பெரியமா?
மாமாவுக்கு அக்காவே எடுத்து செலக்ட் பண்றேன்னு சொல்லிட்டா. நீ வேணா அக்கா கூட போ, அக்காக்கு அவ செலக்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டா.
ஆ சரி சரி.
சண்முக்கு, சண்மு அம்மாவுக்கு எல்லாருக்கும் நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துறியோம்.
ஆ சரி ஓகே.
சண்மு வாமா போலாம். ஆ வரேன் அத்தை.
ஓய்.
சரி போங்க, ரொம்ப நேரம் ஆயிட்டு, நான் வரேன்.
சரி ரமா, நீ என்ன ட்ரெஸ் எடுக்க போற?
சாரி தான் சின்ன பொண்ணு பார்க்கணும்.
அனிதாக்கா நீங்க?
சாரி தான் சின்ன பொண்ணு.
இல்ல ஜீன்ஸ் பேண்ட்னு சொல்லிட்டு இருந்தியா?
வேற பேசாம இரு சின்ன பொண்ணு. ஜீன்ஸ் பேண்ட்ல வந்ததுக்கே நீ இப்படி கலாய்ச்சி விட்ட.
அப்புறம் கலைக்காம என்ன பண்ணுவ? சின்ன பிள்ளையா நீங்க?
ஏன் சின்ன பொண்ணு தான் ஜீன்ஸ் பேண்ட் போடணுமோ?
ஆ அப்புறம்
அதான் நான் வீட்டுக்கு போய் சேலையே மாத்திட்டு வந்துட்டேன்.
ஓ
இப்பவும் சேலை தான் எடுக்க போறேன்.
இப்ப நான் சொன்னதுனால சேலை எடுக்கேன்னு சொல்லி சொல்றியா? சொல்றதுக்கு முன்னாடி என்ன பிளான் இருந்தியா?
லெஹங்கா சின்ன பொண்ணு.
யாரம்மா? இல்லக்கா, சும்மா நீங்க சொன்னது சிரிப்பு வந்துட்டு. வரும் வரும், உங்களுக்குலாம் என்ன பார்த்தா தான் சிரிப்பா இருக்கும். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஆ சொல்லுங்கக்கா.
ஏய், சின்ன பொண்ணு, அங்க சண்முக்கு பட்டெடுக்க எல்லாம் போயாச்சு. கூட்டு வர சொல்லி சொன்னாவ, வாங்க மூணு பேரும்.
அப்படியா? இந்த வாரம் வரேன்.
அம்மா நீயும் வா, உங்க அம்மா உன்னை தேடிட்டே கிடந்தாவ. அப்படியாக்க? ஆமா வா, நீ தானே நாத்தனார் முறைக்கு நின்று எல்லாம் பார்த்து எடுக்கணும். துணி எடுக்கிறதுல என்னக்கா கணக்கு? இதாம்மா எனக்கும் தெரியல, உங்க அம்மா தான் சொன்னாவ. அப்படியா, சரி வரேன். இன்னும் ஒருத்தரையுமே காணோம், யாருமே தெரிஞ்ச முகமா இல்ல. சின்ன பொண்ணாக்கா வனிதாக்கா யாருமே இல்லையே. பேசாட்டுக்கு அங்கேயே நின்றுக்கலாம். அவ பேசிட்டு வந்தானே அவளோட சேர்ந்து போயிருக்கலாம். இனி நான் எங்கேன்னு போய் தேட? இதெல்லாம் உனக்கு தேவைதானே? மொபைல வேற கார்லயே போட்டு தொலைஞ்சிட்டேன். ஓ, இனி ஒவ்வொரு ஃப்ளோரா ஏறி இறங்க வேண்டியதான். Dheena இங்கேன்னு தான் சொன்னாங்க.
சரி ஓகே, அவங்க ட்ரெஸ் எடுக்க போயிருப்பாங்களா இருக்கும். கிளம்பி ஏன் நீ சொல்லிடு.
வெயிட் பண்ண, நீ கண்டிப்பா சந்தோஷம் மீட் பண்ணிட்டு தான் போகணும். உன்னை கண்டிப்பா பார்க்கணும்னு சொல்லி சொன்னான்.
சரி ஓகே, நான் வெயிட் பண்றேன்.
சரி, நான் போய் எங்க இருக்காங்கன்னு பார்த்து கூட்டிட்டு வரேன்.
ஆ கால் பண்ணி பார்க்கலாம்ல?
ஆள் ஒரு 5 டைம்ஸ்க்கு மேலே ட்ரை பண்ணிட்டேன், பிக் பண்ணல. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். எப்படியும் இங்கே முகூர்த்தம் ஃப்ளோர்ஸ்ல தான் இருப்பாங்க.
சரி ஓகே, பார்த்துட்டு வேணா வெயிட் பண்ணியே.
ஆ.
ஓ ஆஃபீஸ்க்கு வேற டைம் ஆயிட்டே இருக்கே, எப்போ வருவாங்கன்னு வேற தெரில.
ச்சே, யாரையுமே காணுமே. சரி ஓகே, அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
தொலைவுகள் நீண்டாலும் தொலைவது முகம்தானே, நினைவுகள் நீங்காமல் என் நெஞ்சில் உன்னை காத்த.
இவனா?
இவதான் அப்போ நம்ம லைஃப் பார்ட்னரா? நம்ம அவளை நினைக்கவே இல்லை. இன்னைக்கு மறுபடியும் நம்ம அவளை பார்த்துருக்கோம். இப்போ கண்டிப்பாக இவ தான் நமக்கு ஏற்ற பொண்ணு.
நான் ஏன் திரும்ப திரும்ப இவனே பார்க்குறேன்? நான் தடுக்கி விழுகும் போதெல்லாம் என்னை தாங்கி பிடிக்கிறான்.
ஹலோ, சாரின்னு சொல்லியிருந்தேன்.
ஆ it's okay, பரவாயில்ல.
முடிவே பண்ணிட்டேன், என்ன ஆனாலும் சரி இவளை தான் நம்ம கல்யாணம் பண்ணணும். Dheena, ஹாய் சந்தோஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள்? ஆ fine fine. தங்கச்சிக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிருக்கலாம், அதான் ட்ரெஸ் ஷாப்பிங்காக வந்திருந்தோம். ஓகே ஓகே, ஸ்வேதா சொன்னா.
ஏ அம்மு, நீ என்ன இங்கே நிக்கா? சண்மு தேடி தான்க்கா வந்தேன். அப்படியா, சரி சரி.
வா Dheena, வந்து வெயிட் பண்ணலாம்ல. இல்லை சந்தோஷ், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, ஸோ நான் இப்போ கிளம்பணும்.
இவன் கிளம்புறேன்னு சொன்னா நமக்கே ஒரு மாதிரி இருக்கு.
சரி ஓகே Dheena, பாருங்க. ஸ்வேதாவை கூட்டிகிட்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இதுல என்ன இருக்குது, பரவாயில்ல. என்னாலே மார்னிங் வர முடியலையா, ஏன்னா வீட்டில் எல்லாரையும் கூட்டிகிட்டு வரதுக்கே ரொம்ப நேரம் ஆயிட்டு. அதனால தான் ஸ்வேதாவை பிக்கப் பண்ண வர முடியல. இல்லை இல்லை பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. ஆ சரி ஓகே, நீங்கள் போய் ஷாப்பிங்கை கண்டினியூ பண்ணுங்கள். சரி ஓகே Dheena, நீங்களும் பார்த்து போயிட்டு வாங்க. ஆ வா ஸ்வேதா.
சரி Dheena, பார்த்து கிளம்பு நீயும்.
ஆ
அம்மு அக்கா வாமா. ஆ அதோ வரேன்க்கா.
அம்மு.
ஆ சொல்லுங்க.
இல்லை அடி எதுவும் பட்டுச்சா?
ஆ இல்லை இல்லை, அதான் நீங்கள் பிடிச்சிட்டிங்களா.
பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கண்ணா.
ம் சரி ஓகே.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு நம்ம ட்ரெஸ் ஷாப்பில் தான் மீட் பண்ணோம். அப்போவும் இதே மாதிரி நீங்கள் தடுக்கி தான் விழுந்தீங்க.
ஹலோ அம்மு.
ம் சொல்லுங்க.
இல்லை, அதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன்.
ஆ அதெல்லாம் ஞாபகம் இருக்கு. நீங்கள் கூட அன்னைக்கு க்ரீன் ஷர்ட் தானே போட்டிருந்தீங்க?
அப்படியா? அந்த அளவுக்கு என்ன ஞாபகம் வச்சிருந்துருக்கீங்களோ?
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
அப்புறம் எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க?
இல்லை, நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கல்ல, அதான் ஞாபகம் இருந்துச்சு. அதான்.
அப்படியா? அப்புறம் செகண்ட் டைம் ஸ்வேதா வீட்டுக்கு வந்தீங்கல்ல, அவங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு, ஞாபகம் இருக்கா?
ஆ ஞாபகம் இருக்கு. அன்னைக்கு நீங்கள் ரெட் டிஷர்ட் என்னமோ போட்டிருந்தீங்கல்ல?
இவ்வளோ நோட் பண்ணியிருக்கீங்களா என்ன?
இல்லை இல்லை, ஏன் அப்படின்னா அன்னைக்கு நானும் ரெட் கலர் சுடி தான் போட்டிருந்தேன்.
ஓ.
அதான் நமக்குள்ளே ஏதோ ஒரு வேவ் லென்த் போல். எப்போ பார்த்தாலும் நான் உங்கள் மேலே தான் இடிச்சு விழுகிறேன், நீங்கள் என்ன தாங்கி பிடிக்கிறீங்க.
ம், நமக்குள்ள ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கும்ல.
கனெக்ஷனாக அப்படிலாம் எதுவும் தோணலையே. ஆனால் நீங்கள் எனக்கு எப்போவுமே ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கீங்க.
ம்.
இன்றைக்கி கூட நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் தான் போட்டிருக்கோம்.
ம், ஆமாம்ல.
சரி ஓகே ஓகே, டைம் ஆகிட்டு நானும் போகிறேன்.
சரி ஓகே, நீங்கள் ஷாப்பிங்கை கண்டினியூ பண்ணுங்க.
ஆ.
நீ அவளை பற்றி நினைக்காத அன்னைக்கு நீ அவளை பார்த்துட்ட. அப்போ நிச்சயமாக இவ தான் உனக்கு லெஃப்ட் பார்ட்னர். நீ அடுத்து எப்படியாவது இவட்ட பேச ட்ரை பண்ணணும்.
சரிம்மா சண்மு. ஆ அத்தை சொல்லுங்க. எல்லாருக்குமே சேலையெல்லாம் எடுத்தாச்சுலம்மா? அப்படியே நான், உங்கள் அத்தை, அப்புறம் உங்கள் அம்மாவும் அந்த ஜோதி அக்கா எல்லாம் சேர்ந்து நகை கடைக்கு போகிறோம். அப்படியா? சரிங்க அத்தை. ஆ நீங்கள் சசி ரமாலாம் இருக்காங்கல்ல, எல்லாம் பார்த்து ஒரு காரில் கிளம்பிடுங்க. ஆ சரிங்க அத்தை. ட்ரெஸ் எல்லாம் நாங்கள் காரில் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஆ சரிங்க அத்தை, நான் சொல்லிடுறேன். சரிம்மா பார்த்தீங்க நின்றுக்கா, இல்லை அப்படின்னா ஃபோனை பண்ணி சசியை கூட வர சொல்லு. ஆ சரிங்க அத்தை. ஏய் எங்கடி போன? அதை நான் கேட்கணும். என்னை விட்டுட்டு நீ எங்கே போன? நான் அங்கே தானே அவங்களோட பேசிகிட்டு இருந்தேன். ஆ பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒருத்தி கூட வந்தாலே அவள் எங்கே ஏதுன்னு சொல்லி பாத்தியா? ஐயோ சாரிட்டி, அப்படியே முகூர்த்த புடவை எடுக்கிறதுக்கு என்னை கூட்டிகிட்டு போயிட்டாவ. இப்போ யார் விட்டுட்டு போனது? தெரியுமா தாயே, நான் தான் உன்னை விட்டுட்டு போயிட்டேன். நீ எங்கே போன இவ்வளோ நேரம்? நான் உங்களை யாரையுமே காணோம். மொபைலும் காரில் போட்டு வந்துட்டேன். அதனால எல்லா ஃப்ளோர்லேயும் தேடி பார்த்துட்டு வந்தேன். ஏன்டி பைத்தியம், நீ முகூர்த்தம் செக்ஷனுக்கு வந்திருக்க வேண்டியதானே? போடி, அங்கே வந்து சும்மா உட்காந்தே இருக்கணும். அதுதான் வேடிக்கை பார்த்துட்டு வரலான்னு வந்தேன்னா ஸ்வேதாக்காவை பார்த்துட்டேன். ஸ்வேதாக்கா வந்துட்டாவளா? ஆ வந்துட்டாங்க. அண்ணா கூட தான் ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. மாப்பிள்ளையும் அங்கே தான் இருந்தார். அப்படியா? சரி சரி. அப்புறம் இன்னொன்னுடி. என்னது? உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம ஸ்வேதாக்கா வீட்டுக்கு போகிற அன்னைக்கு ஒருத்தன் கதவு திறந்தான்ல? ஆமாம் ஆமாம். அவன் ஸ்வேதாக்கா கூட தாண்டி வந்திருந்தான். ஓ சரி சரி. லூசு மாதிரி போய் அவன் மேலே இடிச்சு தடிக்க விழுந்துட்டேன்டி. வந்துட்டியா? என்னாச்சு, காலையில் எதுவும் அடிபட்டுச்சா? இல்லை இல்லை, அதெல்லாம் அவனே தாங்கி பிடிச்சிட்டான். என்னது இவ்வளோ அசால்ட்டாக சொல்லியா? ஏற்கனவே தெரியுமோ? ஆ தெரியும்டி. தீபாவளிக்கு நம்மளாம் ட்ரெஸ் எடுக்க வந்தோம்ல, நீ கூட விட்டுட்டு அவங்க ஆளோட பேச போயிட்டல. அன்னைக்கே அப்படிதான் உன்னை தேடி அலைஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ளோரில் இவன் உட்காந்து மொபைலில் கால் பேசிட்டு இருந்தான். சரி. உன்னை தேடிட்டு இருக்க பதட்டத்தில் தெரியாமல் போயிடுச்சு, அவன் மடியிலே விழுந்துட்டேன். அடிப்பாவி, இது நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. இதில் என்னடி இருக்கு? இதை போய் எப்படி சொல்லிட்டு இருக்க முடியும்? ஜஸ்ட் ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ஆ பார்த்தா ஸ்வேதாக்கா வீட்லேயும் அப்படிதான். நான் கதவு திறக்கும்போது போய் அவன் மேலே விழுந்துட்டேன். இன்றைக்கும் அப்படிதான், நான் போய் தடுக்கி போய் அவன் மேலே விழுந்துட்டேன். நீ ஏன் அவன் மேலேயும் விழுந்துட்டே இருக்க? அதாண்டி எனக்கே தெரில.
ஆஹா சரி, ஓகே ஓகே. நீ பேசாமல் இரு என்ன. சரி, பேர் ஏதாவது சொன்னா? இல்லை, சந்தோஷ் அண்ணா வந்து Dheena ன்னு சொல்லி பேசினாவ. ஓ ஓகே ஓகே. சரி, என்ன உனக்கு சாரீலாம் எடுத்தாச்சா? எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே சாரீலாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. எங்கள் அம்மா, உங்கள் அம்மா, அப்புறம் எங்கள் அத்தைங்கெல்லாம் நகை எடுக்கிறதுக்கு போயிட்டாவ. அப்படியா? சரி சரி, நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். சரி ஓகே ஓகே, கிளம்பலாம்.
என்னம்மா ஸ்வேதா எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா. கடைசியாக இப்போ கோயிலில் பார்த்தது என்ன? ஆமாங்க்கா.
சரி சரிம்மா.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களாம்மா? ஆ எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியாச்சுக்கா, பில்லிங்க்கு கொடுத்துருக்கு. ஆ சரிம்மா. டேய், நீ உனக்கெல்லாம் ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டியா?
ஆ பண்ணியாச்சுக்கா.
யாரு, சண்முவா?
இல்லைக்கா, அவ அங்கே பட்டை எடுக்கிறதுல இருந்தாளா. நானு மச்சான் அப்புறம் ஸ்வேதா சிஸ்டர் எல்லாம் சேர்ந்து செலக்ட் பண்ணிட்டோம்.
ஓ சரி சரிடா.
நீங்க எல்லாம் ட்ரெஸ் எடுத்தாச்சா?
ஆ நாங்களாம் எடுத்து பில்லிங்க்கு கொடுத்துட்டு வந்துட்டோம்.
சரிம்மா, நீ அடுத்து உங்கள் கல்யாணம் தான்.
ஆமாக்கா. சரி சரி, இன்னும் நம்ம குடும்பத்தில் ஒரே கல்யாணமாக தான் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரிம்மா ஸ்வேதா, கல்யாணத்துக்கு நீலாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துடணும். ஆ கண்டிப்பாக, நான் வராமல். ஆ
ஆமாம் சிஸ்டர், நீங்கள் 1 வீக் முன்னாடியே வந்துடணும்.
ஓகே பிரதர், கண்டிப்பாக வந்துடுறேன்.
சரி அக்கா, அப்படியே நீ கிளம்ப வேண்டியதானே? ஆமாம் ஆமாம், இவங்கெல்லாம் நகை எடுக்க போயிட்டாங்களாமா? ஆமாக்கா, என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாவ. ஆ சரி, நம்ம அப்படியே ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம்.
சரி வாங்க, அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
சரி ஓகே, நம்மளும் கிளம்பலாமா?
கிளம்பலாம். அதுக்கு முன்னாடி ஒரு 1 மினிட் மட்டும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சாரி. சரியாக அந்த ஒரு 2-3 டேஸாக என்னால் video போட முடியல.
ஆமாப்பா, ரொம்ப ரொம்ப சாரி.
2-3 பேர் கேட்டீங்க. நீங்கள் கேட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் வீடியோக்காக நீங்களாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவுமே சரி ஓகே, நம்ம கரெக்டாக தான் வீடியோஸ் வந்து கொண்டு போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இன்றைக்கி இந்த video போட முடியாதுன்னு தான் நான் நினச்சேன்.
ஆனால் கண்டிப்பாக இன்னைக்கு video போட்டே ஆகணும்னு சொல்லி தான் நான் மார்னிங் நேரமாக எழுந்திரிச்சு பண்ணிட்டு இருக்கேன். அதான் வாய்ஸ் கொஞ்சம் வந்து மாறி இருக்கும்.
இந்த வீடியோவில் மட்டும் வாய்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சம் ஆஃப் the personal இஷ்யூனால தான் என்னால் சரியாக video போட முடியல. இன்னியும் கண்டினியூஸாக டெய்லியும் போடுவேனான்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக நான் வீடியோஸ் போட்டுருவேன் எப்படியாவது.
சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க எனக்கு.
ஆக்சுவலாக ஷாப்பிங் video மட்டுமே ஒரு 2-3 எபிசோட்ஸ் போடலாம்னு நினச்சிருந்தேன்.
ஆனால் இப்போ 2-3 டேஸாக video போடாமல் இருந்ததுனால சரியாக என்னால் அதை பண்ண முடியல. அதான் ஒரே எபிசோடில் முடிச்சிட்டேன். தயவு செஞ்சு யாரும் கோவப்பட வேண்டாம்.
நீ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
ஆமாம், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதை பார்த்து தான் உங்களுக்கு video பிடிச்சிருக்கா, எப்படி கொண்டு போகணுங்கிறத நான் பார்த்து பண்ணுறேன்.
சரி okay, bye friends.
Bye bye.